திருப்புகழ் சொந்த வீடு நிலம் கிடைக்க. அண்டர்பதி குடியேற அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அருளாலே. அந்தரியொடு உடனாடு அந்தரியொடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனு முமையாளும் ஐங்கரனு உமையாளும் மகிழ்வாக மகிழ்வாக மண்டலமும் முநிவோரும் மண்டலமும் முநிவோரும் எண்டிசையிலும் உளபேரும் எண்டிசையிலும் உளபேரும் மஞ்சினமும் அயனாரும் மஞ்சினமும் அயனாரும் எதிர்காண எதிர்காண மங்கையுடன் அரிதானும் மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற இன்பமுற மகிழ்கூற மைந்துமயி லுடன் மைந்துமயி லுடன் ஆடி வரவேணும் ஆடி வரவேணும் புண்டரிக புண்டரிக விழியாள விழியாள அண்டர்மகள் மணவாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா உயர்தோளா பொங்குகட லுடன் பொங்குகட லுடன் நாகம்விண்டு நாகம்விண்டு வரையிகல்சாடு வரையிகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா வடிவேலா தண்தரள மணிமார்ப தண்தரள மணிமார்ப செம்பொன் எழில் செறிரூப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் தண்டமிழின் மிகுநேய முருகேசா மிகுநேய முருகேசா சந்ததமும் சந்ததமும் அடியார்கள் அடியார்கள் சிந்தையது குடியான சிந்தையது குடியான தண்சிறுவை தண்சிறுவை தனில்மேவும் தனில்மேவும் பெருமாளே பெருமாளே.